நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பழமொழிகள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நம்ம எதையுமே நம்ம சரியாக உச்சரிக்கிறது கிடையாது. கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம். ஆனால் இது வந்து சரியானது கிடையாது. சரியான பழமொழி என்னென்னா, கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம் என்பது தான் இது சரியானது. இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கம் என்னென்னா, நாயகன் என்பது கடவுள். அதாவது கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு கடவுள் வந்து ஒரு கடவுள் சிலையை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை நம்ம கல்லாக தான் பார்க்குறோம், அதை கடவுளாக நம்ம பார்க்க மாட்டோம். அதையே நீங்கள் கடவுளாக பார்த்தீங்கன்னா அதை நம்ம கல்லாக பார்க்க மாட்டோம். இதுதான் வந்து அழகாக அந்த பழமொழியை விளக்கியிருக்காங்க. இதில் நாயகன் என்ற வார்த்தை வந்து அது வந்து மருவி அது நாயின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது வந்து கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால். அடுத்த பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு. இது வந்து தவறு. சரியான பழமொழி என்னன்னா, 1000 பேரிடம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு என்பது தான் சரி. மூன்றாவது பழமொழி என்னன்னா, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். இது வந்து தவறான பழமொழி. சரியான பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்தவன் பாட்டை கொடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கொடுத்தான் என்பதுதான் சரியானது. இந்த பழமொழியில் கொடுத்தவன் கெடுத்தவனாக மாறிவிட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பியும் இந்த பழமொழிகளை நம்ம கரெக்டாக சொல்லி பழகலாம். மீண்டும் நாளைக்கு புதிய ஒரு பழமொழிகளோடு நான் சந்திக்கிறேன். நன்றி.